எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, வெற்றிகளை குவிக்கும் முருகனின் அதி அற்புதமான ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய தகவல்கள் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க இப்போ நம்ம அந்த பதிவுக்குள்ளே போகலாம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முருகனின் மந்திரத்தை உச்சரிக்கக்கூடிய கிழமை என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை இல்லைங்களா? செவ்வாய்க்கிழமையில் நம்ம முருகனுடைய மந்திரத்தை உச்சரிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே விலகி போகக்கூடிய அற்புதமான இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை தினமுமே நீங்கள் சொல்லலாம். முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை நீங்கள் உச்சரித்தாலே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் கண் முன்னாடியே நமக்கு காணாமல் போகும் இல்லைங்களா? வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள் வந்து வரும் நமக்கு. எவ்வளவோ கஷ்டங்கள், தடைகள் எவ்வளவோ இருக்கும் நமக்கு. பண கஷ்டம் இருக்கலாம், நோய் ப நோய்வாய்ப்பட்டு அதனால் நம்ம நிறைய துன்பங்களை அனுபவிச்சுட்ருப்போம் இல்லைங்களா? இதுக்கெல்லாம் நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் ஒரே கடவுள் யாருன்னு பார்த்தா முருகப்பெருமான். முருகப்பெருமானை முருகான்னு சொல்லி கூப்பிட்டாலே நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகி போய்விடும் அப்படின்னு நம்ம நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள் எவ்வளவோ இருந்தாலும் இந்த மந்திரம் வந்து அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்தது, அதீத பலன் கொடுக்கக்கூடியது, அதாவது விரைவிலேயே நமக்கு பலனை தரக்கூடியது. முருகன் என்று சொன்னதுமே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? அவருடைய அழகான அந்த உருவமும் முகமும் அவருடைய அழகும் தான். முருகன் சொன்னாலே அழகும் அறிவும் தான். அதனால்தான் பெண்கள் குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு, குழந்தை பாக்கியம் வேண்டும்னு சொல்லிட்டு சஷ்டியில விரதம் இருப்பாங்க. முருகனே வந்து நமக்கு ஆண் குழந்தையா பிறக்கணும்னு நிறைய பெண்கள் விரும்புறது உண்டு. அது நமக்கு ஐதீகமும் கூட. சஷ்டி விரதம் இருந்தால் அகப்பை நிறையும், அந்த கர்ப்பப்பை நிறையும் அப்படின்றத ஒரு பழமொழியே நமக்கு உண்டு. முருகனுக்கு மந்திரங்கள் எவ்வளவோ இருந்தாலும் இந்த மந்திரம் என்னன்னா, சிவபெருமானே முருகனுக்கு இந்த மந்திரத்தை உபதேசித்ததாக வரலாறு சொல்கின்றது, ஐதீகம் சொல்கின்றது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மந்திரத்தை செவ்வாய்க்கிழமை தோறும் நம்ம வீட்டில் பூஜை அறையில் விநாயகர் படத்துக்கு முதல்ல நம்ம மனதார வணங்கிட்டு, விநாயகரை முதல்ல மனதார வணங்கிட்டு அதுக்கப்புறமா செவ்வாய்க்கிழமையில காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில தான் இதை நம்ம பண்ணணும். அதுக்கப்புறம் முருகன் படத்துக்கு முன்னாடி, முருகன் படம் வச்சுருக்கீங்களோ இல்லை சிலை இருக்கோ ஏதோ ஒன்று உங்ககிட்ட என்ன இருக்குதோ அந்த முருகர் படத்துக்கு முன்னாடி சிலைக்கு முன்னாடி ஒரு மண் அகல் விளக்கில் நெய் தீபமோ அல்லது விளக்கெண் நல்லெண்ணெய் தீபமோ விள நல்லெண்ணெய் தீபமோ விட்டு நம்ம தீபம் ஏற்றிட்டு இந்த மந்திரத்தை மனதார நிறுத்தி நிதானமாக நூற்றி எட்டு முறை சொல்லணுன்றதுக்காக வேக வேகமாக சொல்லி அந்த மந்திரத்துடைய பவரை நம்ம குறைக்கக்கூடாது. அந்த மந்திரத்தை நிறுத்தி நிதானமாக முருகரை மனதார நினைத்து அந்த வரிகளை ஒவ்வொன்றுமா நம்ம வந்து மனசால உச்சரித்து அந்த மந்த மந்திர வரிகளை வந்து நம்ம கண் முன்னாடி நம்ம அப்படியே ஓட விடணும். அந்த நிறுத்தி நிதானமாக சொல்லும்போது தான் உங்களுக்கு அந்த மந்திரம் மிக விரைவில் சித்தி அடைந்து எண்ணிலடங்கா பலன்களை உங்களுக்கு வழங்கும். நீங்கள் கேட்ட வரங்களை முருகன் வாரி வழங்குவார், உங்களுக்கு அருள் புரிவார் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆதலால் செவ்வாய்க்கிழமை தோறும் இப்போ இப்போ வர டிஸ்பிளேல வரக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கணும். இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்குறேன். வலது உள்ளங்கையில் கொஞ்சமாக விபூதி எடுத்து உள்ளங்கையை நல்லா இறுக்கமாக மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு இப்போ டிஸ்பிளேயில் வரக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். சரி வாங்க, இப்போ நம்ம அந்த மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். ஓம் நமோ குமாராய நம. ஓம் நமோ குமாராய நம. ஓம் நமோ குமாராய நம. அந்த மந்திரத்தை விபூதியை வச்சுக்கிட்டு நூற்றி எட்டு முறை உச்சரித்துட்டு அந்த விபூதியை நூற்றி எட்டு முறை முடிந்த உடனே நம்ம ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கணும். இதை எப்பயுமே நம்ம காலை மாலை இதை பிரசாதமாக நம்ம நெற்றியில் இட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வேண்டுதல் உங்கள் தலை விதியே விரைவில் மாறக்கூடிய அற்புதமான ஒரு அருமையான மந்திரம் நான் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை அடுத்தவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கணும்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.